எதெல்லாம் உங்க காதால கேட்டுட்டு இருந்தீங்களோ அவைகள் எல்லாவற்றையும் கண்களினாலே பார்ப்பீர்கள். சுக்குநூறா போன உங்க வாழ்க்கையா இருந்தா கூட பரவாயில்ல, அதை ரீபில்ட் பண்ணி உங்களை எஸ்டாப்ளிஷ் பண்ணி உங்களை மேல உயர்த்தி வைக்கிற ஒரு தகப்பனாக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் சொல்றது புரியுதா? விளங்குதா? எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? எல்லாத்தையும் சீரமைச்சு சரிப்படுத்தி. ஆமா, நான் சொல்வேன், சொல்லிட்டீங்க ஆண்டவரே, எத்தனையோ ப்ராமிசஸ் எல்லாம் சொல்லிட்டீங்க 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 சொல்லிட்டீங்க, சொன்னது எல்லாம் என் வாழ்க்கையில எப்போ நிறைவேற போகுது, எப்போ நிறைவேற போகுது, எப்போ நிறைவேற போகுதுன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்களா? நான் இன்னைக்கு சொல்றேன், அவர் சொன்ன எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேறுகிற காலத்துக்கு நேராக கர்த்தர் உங்களை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். கையை தட்டி நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். யோசுவா ஜனங்களை நடத்தி செல்லும்படி நின்று கொண்டிருக்கிறார். முன்னாடி பெரிய பிரச்சனையா நிற்குது யோர்தான். ஒரு ஜெனரேஷன் லீடர்ஷிப்ல இருந்து இன்னொரு ஜெனரேஷன் லீடர்ஷிப், மோசே மோசேயுடைய தலைமைத்துவத்திலிருந்து இப்பொழுது யாருடைய தலைமைத்துவத்திற்கு வருகிறது? யோசுவாவுடைய தலைமைத்துவத்திற்கு வருகிறது. மோசேயுடைய தலைமைத்துவம் மறைகிறது, யோசுவாவுடைய தலைமைத்துவம் எழும்புகிறது. அங்க வசனம் சொல்லுது, மோசேயோட இருந்தது போல நான் உன் கூடயும் இருந்து இன்றைக்கு அவர்களுடைய கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். கையை தட்டி நல்லா எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். நல்லதான் கையை தட்டுங்களேன். யோசுவாவே, யோசுவாவே, பிரைஸ் லார்ட், நீ பயந்து நிக்கிற, நீ யோசிக்கிற, உன்னால முடியுமான்னு நினைக்கிற, இந்த இந்த காரியத்தை செய், இந்த டாஸ்கை நிறைவேற்றுவதற்கு நமக்கு பலன் இல்லைன்னு நீ நினைக்கிற. ஆனா கர்த்தர் சொல்ற அந்த இடத்துல அற்புதமா இருக்குது, நான் மோசேயோட இருந்தது போல உன் கூட இருப்பேன். இன்றைக்கு அவர்கள் கண் காண நான் உன்னை என்ன செய்ய போறேன்? மேன்மைப்படுத்த போகிறேன். அந்த வசனத்துக்கு வாங்க பார்க்கலாம். Praise the Lord. ஏன்னா சொல்றவர் மட்டுமில்லை, அது பர்ஃபெக்டாக நிறைவேற்றி முடிக்கிற தேவனுமாகவும் அவர் இருக்கிறார். சொன்னாரு, சொன்னதை சொன்னதோடு விட்டுறது கிடையாது. Praise the Lord. சொன்னதை நிறைவேற்றுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்கள். யோசுவா மூன்றாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். Joshua chapter three verse seven. திருப்பங்க, எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க. யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சேர்ந்து வாசிக்கலாம். கர்த்தர், ஆமென், கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோட என்ன செய்தது போல, நான் யாரோட யாரோட சொல்லுங்க, மோசே கூட இருந்தது போல யாரோடையும் இருக்கிறேன், உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் என்ன செய்யும்படிக்கும், அறியும்படிக்கும், அவன் இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை என்ன செய்வேன். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவங்க கண்ணுக்கு முன்னாடி. இந்த இந்த அவங்கங்கிறது நிறைய பேருக்கு வேற வேற லிஸ்ட்டு.
ஆமென். அப்படி தானே? அவங்கன்னா இன்னைக்கு உங்கள்கிட்ட அவங்கன்னா நான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னால் எனக்கு சில அவங்க இருப்பாங்க. உங்களுக்கு முன்னாடி வந்து அவங்க கண்ணுக்கு முன்னே உங்களுக்கு சில இருப்பாங்க. அது நேச்சுரல். ஆமாவா இல்லையா? அங்கே யோசுவாட்ட சொல்லும்போது இஸ்ரவேல் ஜனங்களை தான் குறித்து பேசுகிறாரு. இவங்க ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டு அப்படி பண்ணிக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டு இவருடைய லீடர்ஷிப்புக்கு நம்ம இருக்கலாமா வேண்டாமா, இவர் பெரிய தலைவரா இல்லையா, மோசே மாதிரி இல்லையே, மோசே மாதிரி இல்லையே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த இடத்துல தான் சொல்றாரு, நான் அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை இன்றைக்கு நான் என்ன செய்ய போகிறேன். எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? சொல்லிட்டு அப்படியே விட்டுறல. அடுத்த அதிகாரத்துக்கு அவங்க அதிகாரம் நான்காம் அதிகாரத்திற்கு வரும்படி கேட்கிறேன். ஆமென். ஜாஷுவா சாப்டர் ஃபோர், யோசுவா நான்காம் அதிகாரம் பதினான்காவது வசனம். யோசுவா நான்கு பதினான்கு சேர்ந்து வாசிக்கலாம். அந்நாளிலே வாசியுங்கள், அந்நாளிலே கர்த்தர் யோசுவாவை சகல இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாகவும் என்ன செய்தார்? ஹல்லேலூயா. ஆமென். மேன்மைப்படுத்துவேன்னு சொல்லிட்டு விட்டுற தேவன் கிடையாது. சொல்லிட்டாருன்னா சொல்லிட்டு அப்படியே விட்டாங்க, முடிஞ்சு போச்சுங்க, என் வேலையை முடிச்சிட்டேன், சொல்ற பகுதி என் பகுதி, அதை நீ வேணும்னா எடுத்துக்கிடலாம், வேண்டாம்னா விட்டுறலாம்னு சொல்லலை. இங்க யோசுவாவிடத்துல என்னத்தை சொன்னாரோ சொன்னதை அதே போல நிறைவேற்றி முடிக்கிறார். காதுகள் கேட்டது கண்கள் பார்க்கும். காதுகளை கேட்டதை கண்கள் பார்க்கிற காலம் இது. இன்னைக்கு உங்களை எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். யார் யார் கண்களுக்கெல்லாம் முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தணுமோ அவங்க கண்களுக்கெல்லாம் முன்னாடி கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்தி நிறுத்துவார். அந்நிய கண்கள் அல்ல, உங்க கண்கள் அதை பார்க்க போகிறது. கையை தட்டி நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். நான் எப்படி சொல்லுவேன் எப்பயுமே, உங்க உங்களை உங்களை டேமேஜ் பண்ணணும்னு நினைச்ச ஆட்கள், உங்களை அழிக்கணும்னு நினைச்ச ஆட்கள், உங்கள் குடும்பத்தை சிதைக்க வேண்டும் நினைத்த ஆட்கள், இவர்களுக்கு முன்பாக, இவர்கள் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? ஆமென். ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பெரிய பனிஷ்மெண்ட் எது தெரியுமா? கேளுங்க, இப்படி பெரிய பனிஷ்மெண்ட் எது தெரியுமா? எது தெரியுமா பெரிய பனிஷ்மெண்ட்? பாஸ்டர் தூக்கு தண்டனை தான் அப்படின்ற கூடாது. நான் அதை பேசலை. நான் என்ன சொல்லிட்டு இருக்கிறேன்னா, ஒருத்தன் உட்காந்துட்டு உங்களை ஒன்று இல்லாமல் ஆக்கணும்னு நினைச்சான் பார்த்தீங்களா? உங்களை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைச்சான் பார்த்தீங்களா? உங்கள் பேரை கெடுக்கணும்னு நினைச்சான் பார்த்தீங்களா? உங்களை அழிக்கணும்னு நினைச்சான் பார்த்தீங்களா? உங்கள் வளர்ச்சியை விரும்பாமல் இருந்தான் பார்த்தீங்களா? அவன் கண்ணுக்கு முன்னாடி வளர்ந்து நிற்கிறது தான் பெரிய பனிஷ்மெண்ட்டு.
நல்லா தான் கையை தட்டுங்களேன், நல்லா தான் கையை தட்டுங்களேன். ரொம்ப முக்கியம். ஆமென். Praise the Lord. நீங்களா இன்றைக்கு நான் உன்னை என்ன செய்வேன்? மேன்மைப்படுத்துவேன். அவங்க கண்ணு காணக்கூடிய அளவில் நான் மேன்மைப்படுத்துவேன். சுத்தி உள்ளெல்லாம் பார்க்கும், உன்னை பார்க்கும். எப்படி பார்க்கும்னா, பிரைஸ் the Lord, எப்படி மேன்மைப்படுத்த போறேன்னா, ஏ மேன், இவனால் ஆகாது, முடியாது, பாசிபிள் not possible, நடக்கவே நடக்காதுன்னு அவன்லாம் பார்த்தான்ல, அவன் கண்ணெல்லாம் காணும். என்ன காணும்னா, இவனோடு இருக்கிற தேவன் இவைகளை நிறைவேற்றி முடித்திருக்கிறார். கைகளை தட்டி தான் நல்லா எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். Praise the Lord. Hallelujah. கீழே வாசிங்க பார்க்கலாம். கண்களுக்கு முன்பாக என்ன செய்தார்? மேன்மைப்படுத்தினார். அவர்கள் மோசேக்கு என்ன செய்தது போல, யாருக்கு பயந்திருந்தது போல? ஆமென். Praise the Lord. பின்பகுதிக்கு வாங்க. அவனுக்கும் அவன் உயிரோடு இருந்த நாளெல்லாம் என்ன செய்தார்கள்? எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க? ஆமென். இந்த காரியத்தை யார் ஏற்படுத்துறா? ஹல்லேலூயா. நான் எப்பயுமே உன்னை நம்புறேன். தேவன், நல்லா கவனிங்க, தேவன் கிரியை செய்வதற்கு நீ இடம் கொடுக்கணும். தேவன் கிரியை செய்யாம உன் முயற்சியில நீ ஏதாவது முடிவு கொண்டு வந்தாலும் நினைச்சேன்னா, உன் முயற்சி பிரச்சனைகளையும் தீமைகளையும் நஷ்டங்களையும் கொண்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சொல்லுங்க, வாக்குறுதியை சொல்லிட்டு விட்டு விடுகிற தேவன் அல்ல. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, சொன்னது எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிப்பான். இப்படி சொல்லுங்க, வாயினால சொன்னதை கையினால நிறைவேற்றி முடிப்பார். அல்மைட்டி கேட்டிருக்கீங்களா? சர்வ வல்லமை உள்ள தேவன், சர்வ வல்லமை உள்ள தேவன், ஆம்னி பொட்டன்ட், ஆம்னி பிரசன்ட், ஆம்னி சைன்ட், இதெல்லாம் கேட்டுருவோம். ஆங்கிலத்தில் சொல்லும்போது சொன்னோன்னா சர்வ ஞானி, சர்வ வல்லவர், எல்லாம் அறிந்தவர், ஏ சர்வ ஞான வல்லவர், பிரைஸ் லார்ட், ஆம்னி பிரசன்ட், எங்கும் நிறைந்திருக்கிறவர் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் காதுல கேட்டிருக்கிறீங்க. ஆனா இந்த காதுல கேட்ட வருஷமா கேட்ட நாட்களா இருக்க போறதில்ல, கேட்டதை அனுபவிக்க போறீங்க. You are going to see the hand of God in everything you do. Wherever you go, you are going to see the power of God. கையை தட்டி நல்ல கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். எங்கெல்லாம் போறீங்களோ, எங்கெல்லாம் நிக்கிறீங்களோ, கேட்டதை காண போகிறீர்கள். ம்? விரும்புறீங்களா? அதை எதை எப்படி நடக்கணும் விரும்புறீங்க? இந்த பிஸ்னஸ்லாம் பண்றீங்க, ஜாப்லலாம் இருக்கிறீங்க. நான் சொல்றேன், நல்லா உன் உன் தொழில் உயரும், உன் தொழில் உய- உயரும், உன் வருமானம் உயரும், உனக்கு நல்ல காரியம் நடக்கும். இதில் காதுலயே கேட்டுட்டு இருந்துட்டேன் பாஸ்டர். ஆனால் இனி காதுல கேட்கறது இல்லை. உன் கை எதை போய் தொடுதோ அதில் பெருத்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்கிறத பார்க்க போகிறீர்கள். கரங்களின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை காண போகிறீர்கள். நீங்கள் தொடுகிறதெல்லாம் துலங்கும், அது பொன்னாய் மாறும்.
யோவான் ஒன்றாம் அதிகாரத்திற்கு வாருங்கள். யோவான் ஒன்றாம் அதிகாரம். ஆமென். Praise the Lord. John chapter one. யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திற்கு வாருங்கள். நாற்பத்தி ஆறாவது வசனம். ஸ்தோத்திரம். ஆமென். ஆமென். யோவான் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம். சேர்ந்த அந்த வசனத்துக்கு நேராக மனதை திரும்பும்படி கேட்கிறேன். அதற்கு நாத்தான்வேல், நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாகக்கூடுமோ என்றான். அதற்கு பிலிப்பு என்ன செய்தான்? ஏ, நாசரேத்திலிருந்து என்ன நன்மை வரும்? பிலிப்பு சொல்லு, வந்து பாரு, நீ கேட்டது மட்டும் இல்ல, நிச்சயமா என்ன செய்ய போகுது, நீ பார்க்க போற. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, இந்த வருஷத்துல ஆண்டவர் அப்படி அநேகரை ஆலயத்திற்குள்ளே வந்து பார்க்கும்படி செய்கிறார். இனி காதுல கேட்ட நாட்கள் அல்ல, கண்களினாலே காண்கிற நாட்கள். எப்படி சொல்ல போறாங்க தெரியுமா? என்னை பார்த்தாலே உனக்கு தெரியணும். என்ன தெரியணும்னா, கர்த்தர் இவனோடே கூட இருக்கிறார், கர்த்தர் இந்த குடும்பத்தோட கூட இருக்கிறார், கர்த்தர் இந்த பிள்ளைகளோட கூட இருக்கிறார், கர்த்தர் இந்த சபையோட இருக்கிறார். கையை தட்டி நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். பிரைஸ். நான் எப்படி சொல்லுவேன்? அதாவதுங்க, உன்னை புரிஞ்சுக்கங்க. ஈசாக்கு எங்கேயாவது போயிட்டு ஈசாக்கு எங்கேயாவது போயிட்டு நான் யார் தெரியுமா, நான் பயங்கரமான ஆள் தெரியுமா, எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, எனக்குள்ள என்னவெல்லாம் இருக்கு தெரியுமா, அவன் பேசவே இல்லை. பேசினானா? பேசினானா? ஆனால் ஊராரெல்லாம் சொன்னாங்க, ராஜா சொன்னா கர்த்தர் இவனோட இருக்கிறார். நீ வாயை மூணுனா தான் அது நடக்கும். நீ வாயை பேசுகிற வரைக்கும் அது நடக்காது. நீ வாயை பேசிட்டு அவன் சொல்லுவான், என்ன சொல்லுவான்னா வளருது. என்ன செய்யுது? நிறைய பேர் அது வந்துங்க ஒன்று புரிஞ்சுக்கங்க, எப்படி தெரியுமாங்க, அப்படிங்க இப்படிங்க, நான் எப்படி தெரியுமா இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டேன் தெரியுமா, நான் வந்து தெரியுமா, என் குடும்பம் தெரியும், இதெல்லாம் பேசாத, நீ பேசாத. ஆனால் உன்னை பார்க்குற பலர் பேசும்படி அவர் வைப்பார். கையை தட்டி நல்லா கத்திரமைப்படுத்துங்க பார்க்கலாம். உன் வாய் வசனம் சொல்லு, சோத்திரம். ஆமாம், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்ணே அதை என்ன செய்யும்? நீ பேச நிறுத்திட்டு அவன் பேசுவான். அவன் சொல்லுவான், கர்த்தர் இவனோடு இருக்கிறார். ஆமென், ஆமென். எத்தனை பேர் அப்படி காரியங்களை காண விரும்புறீங்க இந்த நாட்கள்? God is with his family. God is with his family. இந்த குடும்பத்தோட கர்த்தர் இருக்கிறார். சரி, அதே வந்து பார் என்றான். ஐம்பதாம் வசனத்துக்கு வாங்க. Verse fifty, ஐம்பதாவது வசனம் செய்து வாசிக்கலாம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்தி மரத்தின் கீழே உன்னை என்ன செய்தேன்? எங்க உன்னை நான் பார்த்தேன்? எங்க பார்த்தேன்? அத்தி மரத்தின் கீழே உன்னை நான் கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலாயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் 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 வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்கள், இதிலும் பெரிதானவைகளை பார்க்க போகிறேன். அங்க என்னை கண்டதுனாலயா என்னை விசுவாசிக்கிறாய் அப்படின்ட்டு அடுத்த வார்த்தை சொல்றாரு. இதிலும் இதிலும் இதிலும். நான் எப் அதை ஒன்று நம்புறேன். எதை நம்புறேன் தெரியுமா? நான் எதையுமே பெருசாக கொண்டாட மாட்டேன். நான் கொண்டாட மாட்டேன். ஏன் கொண்டாட மாட்டேன்னா, இதுலேயே கொண்டாடி என் உச்சம் முடிஞ்சிருச்சு நான் முடிவு பண்ணுறதே கிடையாது. ஏன் சொல்கிறேன்னா, இது நம்முடைய எண்டு பாயிண்ட் கிடையாது. நமக்காக பெரிதானவைகளை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். கையை தட்டி தான் நல்லா கர்த்தரை மயப்படுத்துங்களேன். நல்லா தான் கையை தட்டுங்களேன், சந்தோஷமா. நான் ஏற்கனவே கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே சொன்னேன். நான் இந்த உடனே ஒரு திருவிழாவுக்கு ஒரு லைட்டெல்லாம் கட்டி, ஒரு டியூப் லைட்டெல்லாம் வரிசை எங்கேருந்து எங்கே வரைக்கும் கட்டி, கோயில் வரைக்கும் ஆர்ச்சி வரைக்கும் கட்டி, குழாயை கட்டி, அவர் வருகிறார், இவர் வருகிறார், எதற்கு வருகிறார்? திறப்பு விழா நடத்த வருகிறார். ஏ, கடவுள் ஏற்கனவே உள்ள வந்து திறந்துட்டாரு. அவர் நடத்தி உள்ளதான் ஏற்கனவே எங்க இருக்கிறாரு? இருக்கிறாரு. நம்புனீங்கன்னா கையை தட்டி தான் நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். நல்லா கையை தட்டுங்க, சந்தோஷமா. ஹல்லேலூயா. இதிலும் இறுதியிலும் சில ஆட்களுக்கு கவனிங்க, இந்த இந்த இதை இந்த கொட்டடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். என்ன பிடிக்கும்னா, நான் யார் தெரியுமா, நான் யார் தெரியுமா, பே, எனக்கு என்ன, நான் எவ்வளோ பெரிய கரிசன் தெரியுமா, பே, இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? டங்க டக்க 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 டங்க டக்க. ஏய் நில்லு, இதை நீ பண்ணாத. உனக்கு எவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சாலும் சைலண்ட் ஆயிரு. ஊரு சொல்லட்டும், கர்த்தர் இவனோடு இருக்கிறார். கையை தட்டி நல்லா கர்த்தரை மயப்படுத்துங்க. நல்லா தான் கையை தட்டுங்க. ஹல்லேலூயா. நல்ல ஆமென் சொல்லுங்கள், நல்ல ஆமென் சொல்லுங்கள். நிச்சயமாக கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று கண்டோம். இப்ப சொல்லுவேன் நான், என் காதால கேள்விப்பட்டேன், இப்போ என் கண்ணு அதை என்ன செய்யுது? ஹல்லேலூயா. ஆமென். நல்ல ஆமென் சொல்லுங்கள். சாலமோனுடைய மேன்மையை குறித்து ராஜஸ்திரீ சொல்லும்போது சொல்றா, நான் காதுல நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ராஜாவுடைய அரண்மனைலாம் எப்படி இருக்கும், இந்த ராஜாவுடைய ஆஸ்திகள் எல்லாம் எப்படி, இவன் எவ்வளோ பெரிய செல்வந்தன்கிறத என் காதால கேட்டிருக்கிறேன். ஆனா காதால கேட்டதை இப்ப கண்ணால பார்க்கிறேன். நிச்சயமாகவே கடவுள் உன் கூட இருக்கிறார்.
பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நேரம் வந்துடுச்சு, காண்பிக்கிற நேரம் வந்துடுச்சு. ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? கடற்கரையின் திரளான ஜனங்களை நான் உனக்கு நேராக கொண்டு வருவேன்றார். உன் காதால கேட்டது உன் கண்ணால என்ன செய்ய போகிறேன்? You are going to see that. ஆமென். நீங்க உயர்ந்திருக்கிறது அநேக கண்ணு பார்க்க போகுது. உங்க பிள்ளைங்க உயர்ந்திருக்கிறது அநேக கண்ணு பார்க்க போகுது. உன் குடும்பம் உயர்ந்திருக்கிறது அநேக கண்ணு பார்க்க போகுது. இது வெறுமனையாக காதில் கேட்டுட்டு இருக்கிற நாட்கள் அல்ல, கண்களிலே அனுபவிக்க போகிற நாட்கள். அழகா சொல்லுது, இதிலும் இதிலும் இதிலும். எப்பயுமே மனசுல தெளிவாக உன்னை நம்பிட்டு போங்க, எழுதி வச்சுட்டு போங்க. அதில் எங்கெங்கே அந்த கட்டம் போட்டு கலர் அடித்து என்னெல்லாம் வைக்கணுமோ வச்சுக்கோங்க. இந்த வார்த்தையை, இதிலும் பெரிதானவைகளை பார்ப்பேன், இதிலும் பெரிதானவைகளை அனுபவிப்பேன், இதிலும் பெரிதானவைகளை சொந்தமாக்குவேன். ஏன்னா என் ஆண்டவர் சொல்லுகிறவர் மட்டுமல்ல, அதை நிறைவேற்றி முடிக்கிறவராக இருக்கிறார். உங்கள் எல்கைகள் விரிவடையும் இயேசுவின் நாமத்தினாலே. பவுண்டரிஸை பெருசாக்கிடுவார். ஆமென், ஆமென், ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நம்ம பேசுகிற கூட்டம் இல்லை, பலத்தில் வாழ்கிற கூட்டம். பெர்ஃபார்மன் பெர்ஃபார்ம் பண்ணி காட்டுற கூட்டம். என்ன நடந்திருக்குது பாரு, வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு, என்ன நடக்குன்னு உனக்கு தெரியும். இந்த காலை நேரத்துங்கிற எல்லாரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். காதுகளாலே கேட்டவைகள் கேட்டவைகளாக முடிந்து போக போகிறது கிடையாது. கண்களிலே கண்டு அவைகளை அனுபவிக்க போகிறீர்கள். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். ஓ ஹல்லேலூயா. ரீகபா ராதா லாரா. உங்க லைஃப்பை அப்படியே பாருங்க. இன்னும் பெருசா கர்த்தர் வச்சிருக்கிறார், இன்னும் பெருசா கர்த்தர் வச்சிருக்கிறார், இன்னும் பெருசு உங்களுக்காக ஆயத்தமாக இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளுக்கென்று ஆயத்தமாக இருக்கிறது, உங்கள் குடும்பங்களுக்கென்று ஆயத்தமாக இருக்கிறது, உங்கள் எல்கைகளுக்கென்று ஆயத்தமாக இருக்கிறது. நான் நம்புறேன், இங்கே மட்டுமில்ல, சபையிலும் பெரிதானவைகளை கர்த்தர் வைத்து வைத்திருக்கிறார். கைகளை தட்டி நல்லா கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். நான் சொல்றேன்ல, Amen. Praise the Lord. எப்பயுமே உன்னை தெளிவாக நம்புறேன். நான் எதை நம்புறேன்னா, இந்த எல்கை இந்த எல்கையோடு முடிவு பெறுவது இல்லை. இதிலும் இதிலும் பெரிதானவைகளை என்ன செய்வாய்? காண்பாய். பாப்ப பாப்பீங்க, பாப்போம், நிச்சயமா அது நடக்கும். கர்த்தர் செய்வார். நல்ல தலைக்கு மேல கையை தட்டி எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்தும்படி கேட்கிறேன். உதிக்கிற உன் வெளிச்சத்தினிடத்திற்கு ஜாதிகளின் பலத்த சேனை வரும்.
பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, யார் உங்க கூட இருந்தாலும், யார் உங்களோட இல்லாவிட்டாலும், யார் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டினாலும், யார் உதவிக்கரம் நீட்டாட்டாலும், கர்த்தர் சொன்னதை, அவர் வாயால சொன்னதை, காதால கேட்டதை உங்க கண்ணால நீங்க பார்ப்பீர்கள். கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். ஹல்லேலூயா. வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். ஓ, வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றுவீர். சேர்ந்த பல்லவியை பாடுவோமா? எத்தனை பேர் சொல்ல முடியும்? எதெல்லாம் உங்க வாயில வார்த்தையா காதுல கேட்டீங்களோ? Praise the Lord. ஞாபகத்துக்கு வருவதையும் சொல்றேன். சிமியோன் சொல்ற வசனம் சொல்ல வார்த்தை சொல்லியிருக்குது, கிறிஸ்துவ காணும் முன் நீ என்ன செய்ய மாட்ட, மரணம் அடைய மாட்டாய். கையில வச்சுட்டு சொல்றாரு, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எதை பார்ப்பேன்னு சொன்னாரோ அதை பார்த்துட்டேன், இனி நான் போக வேண்டிய காலம் வந்துருச்சு. எத்தனை பேர் நம்புறீங்க? பார்க்க வேண்டியதை பாராமல் உங்களுடைய வாழ்க்கை முடிந்து போவதில்லை. பார்க்க வேண்டியதை பாராமல் உங்கள் பிரச்சனைகள் தீவிரமடைய போவதும் கிடையாது. நான் சொல்றேன், என்னதான் வந்தாலும் சரி, எதுதான் நடந்தாலும் சரி, நீங்க பார்க்க வேண்டியதை நிச்சயம் காண்பீர்கள். கைகளை தட்டி நல்ல கர்த்தர் மகிமைப்படுத்துவீங்களா? ஹல்லேலூயா. நல்ல கையை தட்டி சந்தோஷமா ஜீசஸ் நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம். நல்ல கையை தட்டி எல்லாரும் மேல இருக்கிறவங்க கையை தட்டி நல்ல கையை தட்டி பாடலாமே. ஓ
நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், காருண்யத்தை என்னை போர்த்த வந்தோம்.
சொல்லுமா
நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், காருண்யத்தை என்னை போர்த்த வந்தோம்.
ஜீசஸ்
வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர்.
வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் நிறைவேற்றி சொல்லுங்கள். நீ சொன்னவைகள் கரங்களினாலே இன்று நிறைவேற்றப்படுகிறது.
வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை.
வார்த்தையினால் ஜீசஸ்
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், காருண்யத்தை என்னை போர்த்த நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம்.
காருண்யத்தை சொல்லுங்க.
காருண்யத்தை எண்ணி போற்ற
காற்றும் இல்ல, மழையும் இல்ல,
ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே.
சொல்லுங்க,
காற்றும் இல்ல, மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே.
பார்க்கிறக்கூடிய எந்த சூழலும் இல்ல, ஆனா வாய்க்கால் நிரம்புது.
காற்றும் இல்ல, மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே.
சொல்லுங்க, ஆதாரமான வழிகள் இல்லவே இல்லை, வாய்க்கால் நிரம்புகிறது.
காற்றும் இல்ல, மழையும் இல்ல, ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே.
சொல்லுங்க, வாய்க்கால் நிரம்புது, வீடு நிரம்புகிறது.
வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர்.
கரங்களினால் நிறைவே, வார்த்தையினால் சந்தலரகபோ,
வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர்.
வார்த்தையினால் ரே ஜீசஸ்,
வார்த்தையினால் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர்.
ஓஹோ, வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றி.
வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம்
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் வல்லவரை.
உயிருள்ளவர் ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவர். நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும்.
நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் வல்லவரே. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். பக்கத்துல பார்த்து அப்படியே பக்கத்துல திரும்பி சொல்லுங்க, மழையும் இல்லை ஆனாலும் வாய்க்காலெல்லாம் நிரம்புது. மழை பெஞ்சாதான் நிறையும் மற்றவனுக்கு, ஆனால் நமக்கு அப்படி கிடையாது. அது எதுவுமே இல்லாமல் நிரப்புகிற தேவன் உங்களோட இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால இந்த சாட்டர்டே ப்ரேயரில் நேரத்தெல்லாம் சொல்லும்போது சொன்னேன், உன் ஜாபை நீ பெருசாக பார்த்தன்னா அது நல்லது கிடையாது. உன் சம்பளம், ஆ நான் ஒரு பத்து லட்சம் சம்பளம் வாங்குறேங்க, பெருசே இல்லை. எதை பாருன்றன்னா காற்றும் இல்லாமலும் மழையே இல்லாமலும் என் வாய்க்கால நிரப்புகிற ஒருத்தர் என் கூட இருக்கிறாருன்னா அந்த லட்சம் எல்லாம் பிரச்சனையே கிடையாது. அதை எனக்கு எப்படியும் சந்திக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, உங்க சம்பளத்தையும் மாத வருமானங்களையும் உங்க தொழிலையும் உங்க ஆஸ்தியையும் இதெல்லாம் நம்பிட்டு இது பெருசு நினைக்கவே நினைக்காதீங்க. நான் சொல்றது புரிய முடியுதா? ஏன்னா என் ஆண்டவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன், இருக்கிறத வச்சு வாழ வைக்கிற தேவன் கிடையாது. இன்னும் தந்து மேன்மைப்படுத்துகிற தேவனாக அவர் இருக்கிறார். கையை தட்டி நல்லா எல்லாரும் கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். காற்றும் இல்லை மழையும் இல்லை,
காற்றுமில்ல, மழையுமில்ல,
நாளும் வாய்க்கால நிரப்பினீரே.
ஆனாலும் வாய்க்காலை நிரப்பினீரே.
நான் சொல்றேன், தொழில் என்கிற வழி மட்டுமில்லை உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கான வழி, தெய்வம் தான் உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கான வழி. ம் நம்புறீங்களா? நம்புறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நல்லா ஆமீன் சொல்லுங்க. Out of season, in season, இது எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன் பிரச்சனை கிடையாதுன்னா, நான் வந்து சீசன் எல்லாம் தாண்டி வாழ்கிறவன். ஏமே ஆமே. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், பிஸ்னஸ்ஸு டல்லு, ஒன்றுமே ஓட மாட்டேங்குது, ஒன்றுமே வருமானத்துக்கு வழி இல்லை, தூக்கிட்டு போனால் வேண்டான்றான், அப்படிலாம் பார்க்குறீங்களா? இந்த இந்த இதெல்லாம் பார்க்கவே பார்க்காதீங்க. நீ வேண்டான்னு சொன்னாலும் எனக்கு வேற வழிகளை கர்த்தர் திறந்து வைத்திருக்கிறார். அந்த வழியை யாராலும் அடைக்கவே முடியாது. நல்ல கையை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துங்களேன். ஹல்லேலூயா. காற்றும் இல்லை, மழையும் இல்லை, ஆனாலும் வாய்க்கால நிரப்பினீரே. கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஆதாரங்கள் அற்று போனது போல தோன்றினாலும் ஆதாரமாய் அவர் இருக்கிறபடியினாலே ஒரு நஷ்டமும் உங்களுக்கு வராது, ஒரு தீமையும் உங்களுக்கு நடக்காது. நீங்கள் நன்றாய் வாழக்கூடிய வழிகளை கர்த்தர் உங்களுக்காக வைத்து வைத்திருக்கிறார்.